meenakshiamman கோவில் மதுரை வைகையாற்றின் தென்பகுதியில் மதுரை மாநகரின் அடையாளமாக வீற்றிருக்கும் meenakshiamman கோவில் பிரதான சைவ திருத்தலமாகும். மீனாட்சியம்மனை வணங்கிய பின் சுந்தரேஸ்வரரை வணங்குவது ஐதீகம். மதுரையில் அவதரித்திருந்த மீனாட்சியம்மனை மணப்பதற்காக சிவபெருமான் மதுரைக்கு விஜயம் செய்ததாக புராணம். இங்குள்ள அம்மனின் விக்கிரகம் மரகத கல்லாலானது. காமாட்சியம்மன் கோவில் காஞ்சிபுரம். இக்கோவிலில் அம்மன் அமர்ந்த நிலையில் காட்சியளிப்பது தனிசிறப்பாகும். பார்வதி தேவிக்கு இந்நகரில் கட்டப்பட்டுள்ள ஒரே கோவில் இதுவாகும். இக்கோவில் பல்லவ சாம்ராஜ்யத்தின் மன்னர்களால் ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ளது. சமயபுரம் மாரியம்மன் கோவில் திருச்சி. இக்கோவில் ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் விசேஷ பூஜை நடைபெறும். அரிசி மாவு, நெய், பருப்பு மற்றும் வெல்லம் ஆகியவற்றைக் கொண்டு செய்யப்படும் மாவிளக்கு தான் இங்கு முக்கிய காணிக்கையாக கருதப்படுகிறது. புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் தஞ்சாவூர் மகாராஜாவான சத்ரபதி வெங்கோஜியின் கனவில் மாரியம்மன் வந்து தஞ்சாவூரில் உள்ள புன்னைமரக்காட்டின் நடுவே சிலை வடிவில் இருப்பதாகவும் தனக்கு அங்கே ஒரு கோவில் கட்டுமாறு கூறினாராம். மகாராஜா அங்கு சென்று பார்த்தபொழுது மாரியம்மன் சிலையை கண்டு அதை உடனே அதே இடத்தில் ஒரு கோயிலை கட்டி அங்கே பிரதிஷ்டை செய்தார். masaniamman திருக்கோவில் பொள்ளாச்சி. இக்கோவிலில் வழிபடுபவரின் பிரார்த்தனைகள் சுமார் மூன்று வாரங்களுக்குள் masaniamman நிறைவேற்றுவாள். மன்னனுக்கு சொந்தமான மரத்திலிருந்து மாம்பழம் ஒன்றை பறித்ததென்ற ஒரு பெண்ணின் பெயரில் அமைக்கப்பட்ட கோவில் என்று கூறப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் bannariamman கோவில். இங்கு விபூதிக்கு பதிலாக புற்றுமண் பிரசாதமாக தரப்படுகிறது.